ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை. நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த நாள் வந்துருச்சு. நெல்லுக்கடை மாரியம்மன் கோயிலோட சித்திரை திருவிழா அப்படியே ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி தான் எல்லையம்மனோட பால் அபிஷேகம். அடுத்த வாரம் வந்து பெரியம்மனுக்கு நடக்கும். காலையில் 3:30 மணிலேருந்தே பால் ஊற்ற ஆரம்பிச்சிருவாங்க. அத்தை விடிய காலையிலே வந்து பால் ஊற்றிட்டு போயிட்டாங்க அம்மனுக்கு. நான் வந்து கொஞ்சம் லேட்டாக பாப்பாவுக்கு வந்து அம்மனை காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கூட்டிகிட்டு வந்தேன். சரியான கூட்டம். நான் வரப்பெல்லாம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிவிட்டு கூட்டம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் பாப்பாவை கூட்டுட்டு போனோம். ஸ்ரீகுட்டி அழகாக க்யூவில் நானும் நின்றுட்டு தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுட்டு வந்தா. இந்த கோயிலெல்லாம் அடிக்கிற கொட்டு சத்தம் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவ்வளோ அமைதியாக நின்று நான் பாட்டு கேட்டுகிட்டே இருப்பேன் அந்த கொட்டு சத்தத்தை. அப்படியே சாமியெல்லாம் பார்த்துட்டு பின்னாடி பால் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு கோயிலில் கண்ணெல்லாம் வாங்கி விட்டுருந்தாங்க. அதுங்க கூட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.